வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. நேத்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல மெஹபூபா முஃப்தியோட ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆயிட்டு இருந்தது.
کیازِ ٹرانسلیشن کٔرِوس، ٹرانسلیشن کٔرِوس کٲشِر پٲٹھۍ کٔرِو تُہۍ ٹرانسلیشن کٔرِو۔ سٹالِنس کیازِ چھُو نہٕ وَنان تُہۍ ژٕ کر سا انگریزی اردوٗوَس منٛز کَتھ؟ یُتُے چھُ وۄنۍ روٗدمُت، یَتھ کٔرِو تھوڑا سا قدر کٲشِر زبٲنۍ۔
அதாவது ஒரு பிரஸ் மீட்ல வந்து அவங்க ஆஹ் அவங்களுடைய மாநில மொழியான காஷ்மீரியில பேசுறாங்க. அப்போ அங்க இருந்த ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேக்குறாரு, மேடம் ஏன் காஷ்மீரியில பேசுறீங்க, ஒண்ணு ஹிந்தியில பேசுங்க இல்ல ஆங்கிலத்துல பேசுங்க, இது நேஷனல் மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. உடனே அந்த அம்மா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அந்த ரிப்போர்ட்டரை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதே தைரியமா நீங்க தமிழ்நாட்டுக்கு போய் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிட்ட ஹிந்தியில பேசுங்க இல்ல ஆங்கிலத்துல பேசுங்கன்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இது என்னுடைய மாநிலம், என்னுடைய மாநிலத்துல இருக்கக்கூடிய என்னோட மாநில மொழியில தான் நான் பேசுவேன். உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா தமிழ்நாட்டுல போய் தமிழ்நாட்டு முதலமைச்சரை இதே கேள்வியை கேட்டு அவரை பேச சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு அவங்க கேட்ட இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு வைரல் ஆகி ஒரு மிக்சட் ரியாக்ஷன். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் பல தரப்புல இருந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டுகள் குவிஞ்சுகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வழக்கம் போல சங்கிகளுக்கு வந்து எரிச்சல் அதிகமாகுது, எரியடி மாலா ஃபேனை இருபத்தி ரெண்டுல வை அப்படிங்கிற அளவுக்கு அந்த போஸ்டுக்கு கீழே வந்து கதறிட்டு இருக்கிறாங்க. ஏன் மெஹபூபா முஃப்தி இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஆரம்பத்திலிருந்தே regional identity, regional language, linguistic federalism, Tamil மொழி, அந்த மொழிக்கான பாரம்பரியம், அந்த மொழிக்கான பின்னணி, அந்த மொழியுடைய பெருமை அப்படின்னு தொடர்ந்து இதை எந்தவித சமரசமும் இல்லாம நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு. அதனால மொழி, மொழி போர், மொழி உரிமை அப்படிங்கிற விஷயங்கள் வந்தாலே அதற்கான ஒரு சிம்பிளா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் நிற்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா ஒரே வரியில ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் புரிய வச்சுட்டாங்க மெஹபூபா முஃப்தி. அவங்க கேட்ட அந்த கேள்விக்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியலை நம்ம நுட்பமா புரிஞ்சுக்கணும். வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு, தலைவர்களுக்கும் மீடியாவுக்கும் பொதுவான ஒரு கருத்து உண்டு. ஹிந்தி பேசுறவங்கெல்லாம் வசதி, ஹிந்தி பேசாதவங்கெல்லாம் ஏதோ ஒரு இன்ஃபீரியர் அப்படிங்கிற ஒரு படிநிலைப்படுத்தப்பட்ட அந்த ஏற்றத்தாழ்வை மொழியிலையும் கொண்டு வந்துட்டாங்க காலங்காலமா. அது மட்டும் இல்ல, ஹிந்தி பேசக்கூடியவங்க எல்லாம் ஏதோ தேசபக்தர்கள் மாதிரியும், ஹிந்தி பேசாதவங்க எல்லாம் ஏதோ ஆன்டி நேஷனல் மாதிரியும் ஒரு நெரேட்டிவை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. Hindi is not our national language அப்படின்னு எத்தனைதான் நம்ம சொன்னாலும் வழக்கம் போல இந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்ஸ் மூலமா ஹிந்தி நம்மளுடைய தேசிய மொழி அப்படிங்கிற ஒரு பொய்ய தொடர்ந்து பரப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் எல்லா மாநிலங்களையும் ஹிந்தியை திணிக்கணும்னு. இப்பவும் அதை தான் மும்மொழி கொள்கை மூலமாக ஹிந்தியை இங்க திணிக்க நம்ம கிட்ட முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹிந்தியை கொண்டு வரதுக்கு பின்னால இன்னொரு நோக்கம் இருக்கு. ஹிந்தியை கொண்டு வந்து இங்க நிலைநிறுத்திட்டா அதுக்கப்புறம் சமஸ்கிருதத்தை ஈஸியா கொண்டு வந்து நுழைச்சிடலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஐடியா.
அதனாலதான் குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரம் பேர் கூட பேசாத சமஸ்கிருத மொழிக்கு கோடி கோடியா கொட்டி கொட்டி சமஸ்கிருதத்தை வளர்க்கணும் அப்படின்னு பண்றாங்க. ஆனா அத்தனை கோடி பேர் உலகளாவில பேசக்கூடிய ஒரு செம்மொழியான தமிழுக்கு கிள்ளி கொடுக்குறாங்க. ஆனா கேட்டா நாங்க தமிழை மதிக்கிறோம், தமிழ் பாரம்பரியத்தை மதிக்கிறோம் அப்படின்னு வாய் கூசாம மோடி மேடையில போய் பேசுவாரு. இந்த நெரேட்டிவை மெஹபூபா முஃப்தி ஒட்டு மொத்தமா உடைச்சு தரமட்டமாக்கி இருக்கிறாங்க. அதற்கு அவங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு ஆயுதம், ஒரு அரணாக நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இருந்திருக்கிறாரு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் படி இருபத்தி ரெண்டு ஸ்கெடியூல் லாங்குவேஜஸ் இருக்கு. ஆனா எந்த ஒரு மொழியையும் இன்னும் அபிஷியலா நேஷனல் லாங்குவேஜா இந்திய அரசியலமைப்பு சட்டம் இங்க அங்கீகரிக்கல. எல்லா மொழிக்கும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய மாண்பு. ஆனா இந்த சங்கி கூட்டத்துக்கு இது புரியாது. ஏதோ ஹிந்தி பேசுறவங்க ஒசத்தி மாதிரியும் மாநில மொழிகள் பேசுறவங்களை இழிவா பார்க்கக்கூடிய ஒரு பார்வை காலங்காலமா இருந்துட்டு இருக்கு. அதை உடைச்சு போட்டது திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். இந்த போராட்டத்தை இன்னைக்கு நேத்து நாம பண்ணல. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் இதனுடைய முக்கியத்துவம் தெரியாததுனாலதான் இன்னைக்கு பல மாநிலங்களை அவங்களுடைய மொழி அழிஞ்சுகிட்டு இருக்கு. இப்போதான் ரியலைஸ் பண்றாங்க. ஆனா வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் ஆரம்பத்திலிருந்தே நாம இந்த மொழி போரு, இந்த மொழிக்கான இந்த அரசியலை வந்து நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதற்கான வித்திட்டாரு. மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு இருக்கிறத தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சாரு. இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினாரு. எங்களுக்கு ரெண்டு மொழி போறோம், மாநில அளவுல தொடர்பு கொள்றதுக்கு எங்களுக்கு தமிழ் போதும், உலகில் இருக்கக்கூடிய மற்றவர்களோட ஒரு இணைப்பு மொழியா எங்களுக்கு ஆங்கிலம் போதும், இதுல நடுவுல ஹிந்திக்கு என்ன வேலை அப்படின்னு முழங்குனவர். பார்லிமெண்ட்ல இன்னைக்கு அண்ணா பேசின பேச்சுகள்லாம் வரலாறு. தமிழ் மொழி அப்படிங்கிறது மக்களுடைய மொழி, நம்மளுக்கான ஒரு ரீஜனல் ஐடென்டிட்டி அப்படிங்கிறத நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதுக்கப்புறம் வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இது ஒரு ரீஜனல் ஐடென்டிட்டி அப்படிங்கிறத தாண்டி ஒரு குளோபல் ஐடென்டிட்டியா நமக்கு உலக அளவுல ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தார். இரண்டாயிரத்தி நாலுல பாத்தீங்கன்னா செம்மொழி அந்தஸ்தை வாங்கி கொடுத்தாரு. இரண்டாயிரத்தி பத்துல உலக தமிழ் மாநாடு நடத்தினாரு. செம்மொழி ஆந்தம், செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படிங்கிற ஒரு ஆந்தம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. தமிழ் தாய் வாழ்த்து வந்து அரசியல்ல நடைமுறைப்படுத்தினாரு. கவர்மெண்ட் ஆபீசர்ஸ், கவர்மெண்ட் துறைகளுக்கு, கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய ஸ்கீம்ஸுக்கெல்லாம் அழகான தமிழ் பெயர் வைத்தாரு. இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் அபிஷியல் கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் தமிழ்ல இருக்கணும் அப்படிங்கறத இன்சிஸ்ட் பண்ணி அதையும் இன்னும் நடைமுறைப்படுத்தினாரு. இப்படியே அண்ணா போட்டு கொடுத்த பாதையில அடுத்த லெவலுக்கு ஒரு ரீஜனல் ஐடென்டிட்டி அப்படிங்கிறத தாண்டி ஒரு குளோபல் ஐடென்டிட்டியை தமிழுக்கு பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு குளோபலைஸ் ஆயிட்டோம், மாடர்ன் டெக்னாலஜி வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சு. அப்ப தமிழை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான ஒரு முயற்சியை இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கிறாரு. சின்ன சின்ன விஷயங்கள், ஆனா it goes a long way அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா சைனேஜஸையும் வந்து தமிழ்ல இருக்கணும், எல்லா கடைகள்லயும் தமிழ்ல பெயர் எழுதணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாரு, நடைமுறைப்படுத்தினாரு. பல இடங்கள்ல பப்ளிக் ஸ்பேசஸ், ரயில்வே ஸ்டேஷன்ஸா இருக்கட்டும், ஏர்போர்ட்டா இருக்கட்டும், இப்படி பல இடங்கள்ல ஆங்கிலமும் ஹிந்தியும் மட்டும்தான் இருக்கும். ஆனா அங்க மாநில மொழி இருக்கணும், எங்களுக்கான சர்வீசஸ் தானே, எங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய எங்க மக்கள் பயன்படுத்தக்கூடிய சர்வீசஸ் தானே, அப்ப அவங்களுக்கு புரிஞ்ச மொழியில அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில அதற்கு பெயர் பலகை வைங்க அப்படிங்கிற விஷயத்த காலங்காலமா நடைமுறைப்படுத்திட்டு வராங்க, அதை என்ஃபோர்ஸ் பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் எஜுகேஷனை அவர் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாரு. தமிழ் வர்ச்சுவல் அகாடமி, இன்னைக்கு எல்லாருமே வந்து ஆன்லைன் பப்ஸ் ஆயிட்டோம். இன்னைக்கு ஒரு இ லேர்னிங் பிளாட்ஃபார்ம் தமிழுக்கு முக்கியமாக தேவைப்படுகிறது. எத்தனையோ தமிழர்கள் இன்னைக்கு உலகத்தோட மூல முடுக்குல எல்லாம் போய் செட்டில் ஆயிட்டாங்க. அவர்களுடைய சந்ததிகளுக்கு இந்த தமிழுடைய பெருமை, தமிழுடைய வரலாறு தெரியாம இருக்கலாம். அப்ப அவங்களுக்கான ஒரு இ லேர்னிங் பிளாட்ஃபார்மை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. உலகத்துல எந்த மூல முடுக்குல இருந்தாலும் நீங்க தமிழை பத்தி தெரிஞ்சுக்கலாம், தமிழ் கத்துக்கலாம். அதற்கான முயற்சிகளை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சிய கவரும் வகையில், அவங்களுக்கு ஈஸியா சென்றடையக்கூடிய வகையில் இன்னைக்கு e learning platforms, modern Tamil content, science, technology எல்லாம் கூட மாடர்னைஸ் பண்ணி தமிழ்ல அந்த குழந்தைங்களுக்கு ஈஸியா போய் சேர்ற மாதிரி நடைமுறைப்படுத்திருக்கிறாரு. கவர்மெண்ட் ஆப்ஸ், இன்னைக்கு எத்தனை செயலிகள் தமிழ்ல. இன்னைக்கு நாம டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். டிஜிட்டல் இந்தியாவில இருக்கக்கூடிய ஆப்ஸ் எவ்வளவு ஈஸியா தமிழ்ல இருக்கும் பொழுது ஆங்கிலம் பெரும்பாலும் தெரியாத மக்களுக்கும் அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. ஏஐ பவர்டு தமிழ், ஏஐ மூலமாக, ஏஐ ஆப்ஸ் மூலமாக இன்னைக்கு தமிழை அடுத்த ஜெனரேஷனுக்கு, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். அண்ணா ஒரு ரீஜனல் ஐடென்டிட்டி கொடுத்தாரு, கலைஞர் ஒரு குளோபல் ஐடென்டிட்டி கொடுத்தாரு, ஸ்டாலின் த ஃபியூச்சரிஸ்டிக் தமிழுடைய ஒரு ஐடென்டிட்டியா இன்னைக்கு மாறி நிற்கிறார். Tamil is the language of the future அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு நடைமுறைப்படுத்தியிருக்கார். கீழடி தமிழர்களுடைய பாரம்பரியம், தமிழர்களுடைய வரலாறு, தமிழர்களுடைய அடையாளம் இன்னைக்கு வரலாற்றையே தென் தமிழகத்திலிருந்து எழுதணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு எவ்வளவு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். மூவாயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னாலேயே இரும்போட பயன்பாட்டை தமிழர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள் அப்படின்னா அவங்க எவ்வளவு படித்த ஒரு சமூகமா இருப்பாங்க, எவ்வளவு பகுத்தறிவு மிக்க ஒரு சமூகமா இருந்திருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வேர்ல்ட் ஸ்டேஜ்ல அந்த ரெக்கக்னிஷனை நமக்கு பெற்று தந்திருக்கிறார் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். ஆனா இதை அக்னாலேஜ் கூட பண்ண மாட்டேங்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. ஐயோ எனக்கு தமிழ் தெரியலையே, ஐயோ எனக்கு தமிழ் பேச முடியலையே அப்படின்னு வருத்தமா இருக்குன்னு போலியா இங்க வந்து மூக்க சிந்திட்டு போவார் அந்த மனுஷன். ஆனா தமிழுக்கு இவ்வளவு பெரிய பாரம்பரியம் இருக்கு, இவ்வளவு பெரிய அடையாளம் இருக்கு, இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு அப்படிங்கிறத ஏதாவது ஒரு மேடை ஒரு மேடையில பெருமையா பேசியிருப்பாரா? வன்மம், வைத்தறிச்சல், இதுதான் இவர்களுடைய இரட்டை நிலைப்பாடு. இதத்தான் மெஹபூபா முஃப்தி போட்டு உடைச்சிருக்கிறாங்க. சுருக்கமா அவங்க என்ன தெரியுமா சொல்ல வராங்க, உனக்கு தில் இருந்தா, கெத்து இருந்தா, தைரியம் இருந்தா என்கிட்ட கேக்குற இதே கேள்விய தமிழ்நாட்டுல போய் முதல்வர் ஸ்டாலின் கிட்ட கேட்டு பாருடா. அங்க எப்படி வருது பதில், அங்க எப்படி ரியாக்ஷன் வருது அப்படிங்கறத பார்த்துட்டு இங்க வந்து எனக்கு லெக்சர் அடி அப்படிங்கறத ரொம்ப தெளிவா நறுக்கு தெரிச்ச மாதிரி சொல்லியிருக்கிறான். இங்க இருக்கக்கூடிய சில அரசியல் அறவேக்காடுகள் ரொம்ப கிண்டல் பண்றதா நினைச்சுக்கிட்டு பேசுவாங்க. கும்மிடி பூண்டிய தாண்டினா ஸ்டாலினை யாருக்குடா தெரியும் அப்படின்னு கேக்குறீங்கல்ல. இன்னைக்கு குமரி முதல் இமயம் வரை மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பெயர் ஒசந்து நிக்குது. அதற்கு காரணம் நம்மளுடைய கருத்தியல், அதற்கு காரணம் நாம கையில எடுத்த மாநில உரிமை, மொழி உரிமை. அதனாலதான் இன்னைக்கும் மேடையில தைரியமா அவரால எந்த சமரசம் இல்லாம முழங்க முடியுது. மண், மொழி, மானம் காப்போம், அதற்காக தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இன்னைக்கு வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலா நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இது ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். வாழ்க தமிழ். நன்றி. வணக்கம்.